om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே உனக்கு என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டாலும் அதை கண்டிப்பாக உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். இந்த murugan மீது முழு நம்பிக்கை இருந்தா மட்டும் எனக்கு பிடிச்சதை நீ சரியாக தொட்டுவிடு. எனக்கு நல்லா தெரியும், உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நீ யோசிக்கிறியோ இல்லையோ, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு எதை எப்போ செய்யணும்னு நிறைய திட்டத்தோட நிறைய ஆசைகளோடு தான் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட நீ இந்த murugan உக்கு பிடிச்ச விஷயங்களையும் சரியாகத்தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்க. எனக்கு விபூதி, பஞ்சாமிர்தம், சந்தனம்னு எல்லாமே பிடித்த விஷயங்களாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்திலும் இந்த பிரபஞ்சத்திலும் கூட என்னை நான் படைச்ச பிள்ளைகளையும் இந்த மனிதர்களையும் எனக்கு பிடித்தவங்களாக தான் வச்சிருக்கேன். அந்த வகையில என் மனசுக்கு பிடிச்ச என் பிரியமான பிள்ளையாகிய உனக்கு நீ கேட்டதையெல்லாம் தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறதல்லவா? உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் எல்லா நாளும் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நாட்களாகவே இருக்கும். உன் மனசுல இருக்க குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். இனி எந்த குழப்பங்களும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில வராம அனைத்தையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். எது நடக்கணுமோ அது எப்போ நடக்கணுமோ அதை சிறப்பாக நானே நடத்தி கொடுப்பேன். நீ எந்த கவலையும் படாம காலங்களை கடந்து செல்ல தயாராகு. யாரு சொல்றதையும் காதுல வாங்கிக்கவோ கஷ்டப்படவோ வேண்டாம். உன் அப்பன் murugan என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? அப்புறம் என்ன, பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு யார் சொல்றதையும் காதுல வாங்கிக்காம உன் வாழ்க்கை இன்பமயமாய் வாழ தயாராகு. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்ய பழகு. ஏன்னா இந்த உலகம் நீ எதை செஞ்சாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நீ நல்லதை செஞ்சாலும் குறை சொல்லும், கெட்டதை வேற வழி இல்லாம ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக செஞ்சாலும் உன் மீது வீண்பழி சுமத்தி விமர்சித்து உன்னை ஒரு வழி செஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன செஞ்சாலும் அதை பற்றி பேசக்கூடிய விமர்சிக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில யார் சொல்வதையும் காதுல வாங்கிக்காம உன் வாழ்க்கையை மட்டும் நீ சந்தோஷமாக வாழ தயாராகு. உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவேன். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய அடிமையாக, அவர்களுக்கானதை மட்டுமே செய்யக்கூடிய வேலைக்கார ஆளை போல நீ இருக்காதே. எப்போதும் முதல்ல நீ நினைச்சதுக்கு முக்கியத்துவம் கொடு. நீ ஆசைப்படுறதை செய்யக்கூடிய முதலாளித்தனமாய் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தையும் உன் அப்பன் murugan நானே செஞ்சு தருவேன். உன்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யறது முயற்சி கிடையாது. நீ நினைச்சது முடியும் வரைக்கும் அதற்கான வேலைகளை செய்வதற்கு பேர்தான் உண்மையான முயற்சி. எப்போதும் உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை வெற்றிகரமாக செய்ய தயாராகு. இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு அவசியமான விஷயங்களை, உனக்கு தேவையான விஷயங்களை உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். என்கிட்ட பணம் இல்லை, ஆடம்பர வாழ்க்கை இல்லைன்னா நீ சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் வாழ்க்கையில கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன். தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான விஷயங்களும் உன் கைகளில் இருக்கும்போது நீ எதுக்காக வெளியே உள்ளதை பார்க்குற, வெளியே உள்ளவங்களை பார்க்குற? எப்போதும் தெளிவோடும் நம்பிக்கையோடும் உனக்கான முயற்சிகளை செஞ்சீனா அந்த முயற்சிகளே உன் வாழ்க்கையை மாற்றும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இனி நிச்சயம் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளை மட்டுமே தருன்ற முழுசா நம்பு. என் பிள்ளையான உன் வாழ்க்கையில இப்போது கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் கடந்து வாழ்க்கையை ஜெயிப்பாய். உன்னை சுத்தி இருக்க ஒவ்வொரு மனிதரின் சுயரூபத்தையும் நான் உன் கண்களுக்கு முன்னால புகைப்படம் போட்டு காட்டுறேன் செல்வமே. நீ எப்போதும் யாரை நம்பி இருந்தாலும் அவங்க உனக்கு எதிராக வேலை செய்யறதையும் துரோகியா மாறுறதையும் பார்த்திருக்கிறாய் தானே. இனிமேலும் இப்படி யாராவது செஞ்சாங்கன்னா அதை பார்த்து மன வருத்தம் கொள்ளாதே. இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவருமே கூட அவங்க கர்ம வினையை தீக்கிறவங்களாகவும் அதை கஷ்டப்படுத்துறவங்களாகவும் ஏதாவது கெட்டதை செய்யக்கூடியவர்களாகவும் தான் இருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் எது எப்படி நடந்தாலும் இந்த murugan உன் கூடவே இருப்பேன்ற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக இரு. என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். எல்லாருக்கும் நீ நல்லதை நினைச்சாலும் உனக்கு ஒரு நல்லதுமே நடக்கலையேன்னு வருத்தப்படாத. கடவுளை வணங்காதவர்கள், இந்த murugan ஐ நினைக்காதவர்களே நல்லா வாழ்க்கையை வாழும்போது என்னையே நம்பக்கூடிய இறைபக்தியோடு வாழக்கூடிய உன்னை மட்டும் நான் கஷ்டப்பட விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நிம்மதியாக வாழத்தான் போகிறாய். எதுவும் யாரும் உன்னை காயப்படுத்தாத அளவுக்கு உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செஞ்சு தரேன். உனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடந்து முடியும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உனக்கான குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீ எப்பவுமே மனசை அமைதியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நேர்மறை எண்ணத்தோடு என்னை வணங்கும் போது நீ கேட்ட விஷயங்களை எல்லாம், உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். சில உறவுகளுக்காக நீ ரொம்ப போராடிட்ட, கஷ்டப்பட்டுட்ட. ஆனால் அவங்க உன்னை நினச்சி கூட பார்க்கறதில்ல.
உன்னோடு இருக்கும் உறவுகளை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நீ மகிழ்ச்சியோடு நேரம் செலவிடு. பல கவலைகள் உன் வாழ்க்கையில அர்த்தமற்றதுன்றது இப்போது உனக்கு புரிந்துவிட்டது தானே. சும்மா எதுக்கும் கவலைப்படாம வாழ்க்கையை கொண்டாட கிடைச்ச நேரத்திலெல்லாம் கொண்டாட தயாராகு. கவலையை வெளியே தூக்கி எறிந்துட்டு சந்தோஷத்தை மனசுல வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியோடு நீ வாழ ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்ல விதமாகவே இருக்கும். இன்னும் இன்னும் உனக்கு மகிழ்ச்சியான நல்ல நினைவுகளை நான் கொடுப்பேன். உன் மன இறுக்கங்களை எல்லாம் நான் தகர்த்துவேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு செயலும் அல்லது அனுமதியும் எனக்கான நல்லதாகவே இருக்கும்னு நம்பு. நான் உன் வாழ்க்கையில எதை செஞ்சாலும் அதை 100% முழுவதுமாக உன் நன்மைக்காக மட்டுமே செய்வேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்பட போற? இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சுகமான சந்தோஷமான நாளாகவே இருக்கும். என் ஆசீர்வாதத்தோடு உன் துயரங்கள் அனைத்தையும் நீ கடந்து வந்து வாழ்க்கையை ஜெயிக்க போற. உன் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்க நானே உன் வீட்டை தேடி உனக்கு துணையாக பாதுகாப்பாக வரப்போறேன். இனி அனைத்தும் உனக்கு நல்லதாக நடந்து வெற்றியும் உன் கைகளில் வந்து சேருவேன் செல்லமே. உன் வாழ்க்கையில நான் இருக்கும்போது, உன் வாழ்வின் வசந்தத்தை ஒளியாக மாற்றித்தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். எல்லா விஷயங்களையும் நான் சரி செஞ்சிடறேன். ஒரு நாள் வாழ்க்கைனா வலியோடும் வேதனையோடும் போகலாம், இன்னொரு நாள் வெறுப்பா போகலாம், சில நாட்கள் பழகியும் போகலாம், சில நாட்கள் சந்தோஷமாகவும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான துன்பத்தை போக்கி இன்பமாக உனக்கான சந்தோஷத்தை தருபவனாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்னு நம்பு. என் பிள்ளையான உனக்கு எதுவும் முடியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீ எதை கேட்டாலும் ஆசைப்பட்டாலும் அதை உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக தான் நான் இருக்கேன் என் செல்வமே. என்னை நம்பி முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன்னால் எல்லாமே முடியும். நானே முடிச்சு காட்டுவேன். பல சோதனைகளை சந்திச்சு வாழ்க்கையில் சாதனை படைக்க தயாராக காத்திருக்கும் நீ நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவாய். எந்த திசையை நோக்கி போனாலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கலந்து வருதேன்னு நினச்சி நீ யோசிக்க வேண்டாம். இதுக்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில பின்வாங்கக்கூடாது. மாற்றங்கள் உருவாகணும்னா பல துரோகங்களை தாங்கித்தான் ஆகணுமே செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. ஒளியாக உன் வாழ்க்கையில நான் இருந்து ஒளி வீசப்போகிறேன். உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதற்காக மற்றதையும் பற்றி யோசிக்கிறாய்?
உன்னுடைய குடும்பம் கவலைகளிலிருந்து மீண்டு வரும். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் மனசுக்கு மலை போல நீ நினைக்கிற பிரச்சனைகளை எல்லாம் பனி போல நான் விலக்கி வைப்பேன். இப்போது உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ உணர்வாய். எதை நினைச்சும் பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி எனக்கு இருக்கு. உன் வருங்காலமும் உன்னுடைய எண்ணமும் தூய்மையாக இருக்கும்போது இதை நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் எண்ணத்தில் எந்த தீமைகளும் யாரையும் கவராத அளவுக்கு நடந்து கொள். தினமும் உனக்கு பூஜைகள் செய்யத்தான் உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது தெரியாம எதை நினைச்சாவது வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. வழிபட வழிபட வளர்ச்சி நிச்சயமாக உனக்கு வரும். என் அன்பு பிள்ளையான நீ என்னை பூஜித்தது மாறிப்போய் நான் உன்னை பூஜை செய்வது போல உன்னை ஆராதித்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிக்க போறேன். இனிமே உன்னுடைய துயரங்களும் துன்பங்களும் விலகி போய் உன் வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறும். என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். நீ ஒவ்வொரு முறையும் மனசுக்குள்ள அழுததும் கவலைப்பட்டதும் கேள்வியும் குழப்பமும் அனைத்தும் எனக்கு நல்லா தெரியும். நீ எப்போது எந்த நாள்ல முருகா என்னை காப்பாத்துன்னு சொன்னியோ அந்த நொடியிலிருந்தே நீ என் பொறுப்பாளனாக ஆகிட்ட. உன் வாழ்க்கைக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் செல்வமே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்கிட்ட கேட்டீனா அதை சிறப்பாக சீர்வரிசையாக அழகாக விரைவாக வெகு விமரிசையாக நானே உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். பல வருடங்களுக்கு முன்பு உன் வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் இப்போது தீர்ந்து போய் சந்தோஷம் மிகப்பெரிய ஆறாக ஓடப்போகுது. இனி எந்த குழப்பமும் இல்லாத எந்த கவலையும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan உன் வாழ்வை மாற்றப் போகிறேன். பல வருஷங்களுக்கு முன்பாகவும் இப்படிதான் உனக்கு பிரச்சனை வந்தது. அப்புறம் நீ என்னை நம்பி வணங்க ஆரம்பித்த பிறகு எல்லாமே சரியாச்சு. அப்புறம் நிறைய காசு பணம் வரவு வசதின்னு எல்லாமே வந்துச்சு. இப்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது இருந்தும் இல்லாததாய் அதை அனுபவிக்க முடியாததாய் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு நீ வாழ்க்கையை வாழ்றன்னு பார்த்துட்டு தான் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். கண்டிப்பா நீ இழந்ததை விட மிக பெருசாகவே எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். இந்த murugan மீது நம்பிக்கை வச்சீனா உன் வாழ்க்கை பொக்கிஷமாக ஆகும் என் செல்வமே. நீ போற பாதையெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே போனாலே உன் வாழ்க்கை பாதையை நான் செம்மையாக்கி தருவேன். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை அனைத்தும் எனக்கு தெரியும். முதல்ல உன் புலம்பல்களை எல்லாம் பொறுமையாக கேட்கும் ஒரு நல்ல தகப்பனாக இருந்த நானு இப்போது அனைத்தையும் சரி செய்யும் தெய்வமாக மாறிவிட்டேன். கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பா விமரிசையா வெகுவாக செஞ்சு தரப்போறேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் இங்க நடக்க போறதில்ல.
தேவையில்லாததை தானே அகற்றி இருக்கிறேன். நீ நினைச்சதை விட உனக்கு சுகமான சந்தோஷமான சரியான வாழ்வு அமைய போகுது. இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறேன் என்ற அந்த ஆதங்கம் உனக்கு யார் வாழ்க்கையிலும் வர வேண்டாம். உன்னை படைச்சு எனக்கு நல்லா தெரியும். கூடிய விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உனக்கு ஜெயிப்பான சந்தோஷகரமான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். தேவைக்கு மட்டுமே தேடும் உறவுகளை விட தேவையை நீதான உன்னையே பரிசுத்தமாக விரும்பக்கூடிய உண்மையான அன்புள்ள உயிர்தான் மேலானது. உன் கண்ணீரை எல்லாம் பார்த்த நான் தான் உன் கண்ணீரை தொடச்சிட்டு உனக்கு சந்தோஷமான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. இன்று இரவிலிருந்து தூங்க போகும்போது முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே எந்திரி. உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் எல்லாம் உயர்ந்து காணாம போயிடும். வரப்போகிற உயர்வு மிக பெரியதாக வந்து சேரும். உன் எண்ணம் என்னவோ அதே போல உன் வாழ்க்கையில எல்லாமே வண்ணமயமாகும். இருளிலிருந்து வெளிவந்து ஒளி சூழ நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. எதுவெல்லாம் உனக்கு நல்லது நினைக்கிறியோ உன் மனசு அதெல்லாம் உனக்கு கெட்டது, இதையெல்லாம் நெருங்காதுன்னு உன்னை எச்சரிக்கும் போது நீயும் அதை விட்டு ஒதுங்கி நிற்க தயாராகு. மனசளவில் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காம எல்லாத்தையும் நல்லதாய் பார்க்கக்கூடிய, நல்லதாய் சிந்திக்கக்கூடிய, நல்லதாகவே நினைக்கக்கூடிய அன்பு பிள்ளையாகத்தான் என் பிள்ளை நீ இருக்கிறாய். கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். அப்பா கிட்ட அறிவோடு தோத்து போறதுல தப்பே இல்லை, அம்மாவிடம் அன்பில் தோத்து போறதில் தப்பே இல்லை. அதே போல உன் குடும்பத்துல உன் மேல அன்பா இருக்கவங்க, பாசமா இருக்கவங்க கிட்ட நீ விட்டு கொடுத்து போகும்போது நிச்சயம் மகிழ்ச்சி இரட்டிப்பாகவே மாறும். நீ எப்போதும் எல்லார்கிட்ட இதே அன்போடும் அக்கறையோடும் நடந்துக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். மற்றவங்க கிட்ட மன்றாடி உன் பக்கம் நியாயத்தை எடுத்து சொல்லணும்னா உன் மனசோடு கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதும் உனக்கு சரியாகவே இருக்கும். மற்றவர்களுடைய தேவையை நிறைவேற்ற நீ தேவைப்படுகிறாய். ஆனால் உனக்கு தேவை எது என்பதை தெரியாமல் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழாத. எப்போதும் உன் இஷ்டப்படி உன் ஆசைப்படி வாழ்க்கையை வாழ தயாராகு. ஒவ்வொரு மனிதனுக்கும் விவாகரத்தை அடையிறது, கொடுமையான மரண மன வாழ்க்கை அமைகிறதுன்னு அந்த எந்த கஷ்டத்தையும் நான் உனக்கு தரப்போறதில்ல. நீ நிஜமா சந்தோஷமா வாழும்படி அழகான வாழ்க்கையை அமைச்சு.